முருகன் திருத்தலங்களில் இன்று நாம் காண இருப்பது கழுகுமலை முருகன் கோயில். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள அழகிய தலம் கழுகுமலை முருகன் கோயில். கோயிலின் அடித்தளம் 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுதுங்க. இதை வந்து குடவர கோயில் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது வந்து மலையை துண்டித்து குகைக்குள்ளே சில பகுதிகள் உருவாக்கப்பட்டு சில வெளிப்புற இணைப்புகளும் சேர்த்துருக்காங்க இந்த இடத்துல. கோயிலை சுற்றி வந்து நம்ம கிரிவலம் வர்றதுக்கு ஒரு சுற்றுப்பாதை வேறு இருக்குது. இதோட பிரதான தெய்வம் யார் அப்படின்னா நம்மளுடைய கழுகாசலமூர்த்தி அப்படிங்கிறது முருகன் அப்படின்னா பிரதான தெய்வம். இவங்களோட வந்து வள்ளி தெய்வானை சமேதமாக இருக்காங்க. மேலும் இந்த கோயிலுடைய வளாகத்தில் சில சன்னதி இருக்குது. சிவன், அகிலாண்டேஸ்வரி, விநாயகர் மற்றும் மற்ற தெய்வங்களுடைய சன்னதிகள்லாம் இங்கே இருக்குது. இது வந்து ஒரு குரு மங்களஸ்தலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் இதனுடைய அதிசயம் என்ன அப்படின்னா முருகன் வந்து அவருடைய இடது கை பகுதியால் நமக்கு ஆசி வழங்குற மாதிரி ஒரு வந்து சிலை வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்து திருவிழா அப்படின்னு பார்த்தோன்னா வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடுறாங்க. 10 நாள் வசந்த மண்டலம் கொண்டாடுறாங்க. கந்தசஷ்டியும் இங்கே வந்து 10 நாள் சிறப்பாக, 13 நாள் வந்து சிறப்பாக கொண்டாடப்படுது. தைப்பூசமும் 10 நாள் வந்து கொண்டாடப்படுது. பங்குனி உத்திரமும் 13 நாள் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு எதிரால வந்து ஒரு கோயில் இருக்குது. மலைகளுடைய சூழலில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த கழுகுமலை அப்படிங்கிற பெயரில் சில சமய நூல்களில் இது வந்து குறிப்புகள் இருக்குது. குகைக்குள்ளே மறைந்த ஒரு அதிசய தலமாக இந்த கழுகுமலை முருகன் கோயில் வந்து காணப்படுது. இதோட நடை வந்து காலையில் 5:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு திறந்து 9 மணிக்கு வந்து நடை அடைக்கிறாங்க. நீங்களும் இந்த கழுகுமலை முருகன் கோயில் போய் கழுகாசல மூர்த்தியோடைய அருளை வந்து பெற்றுக்கோங்க. முருகன் திருத்தலங்களில் இன்றைக்கி நம்ம பார்த்தது கழுகுமலை முருகன் கோயில். கழுகுமலை முருகன் உங்களுக்கு நீண்ட ஆசியை நீண்ட ஆயுளையும் வழங்க இறைவனை பிரார்த்திக்கிறேன்.